அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்கப் போவது 16 வகையான செல்வங்களையும் தரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஷோடச மகாலட்சுமி மந்திரம். ஒருவர் உணவு, உடை, இருப்பிடம், மகிழ்ச்சி, நிம்மதி என எந்த குறையும் இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் அவருக்கு மகாலட்சுமியின் அருள் நிச்சயம் இருக்க வேண்டும். அஷ்டலட்சுமிகளின் அருளையும் பெற வேண்டும் என்பார்கள். ஆனால் 16 வகையான செல்வங்களும் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு 16 லட்சுமிகளின் அனுகிரகம் நிச்சயம் தேவை. அந்த 16 லட்சுமிகளின் அருளையும் பெற்றுத்தரும் அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரம்தான் இந்த ஷோடச மகாலட்சுமியின் மந்திரம். பெரியவர்கள் ஆசீர்வாதம் செய்யும் போது 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்பார்கள். இந்த 16 பெற்று என்பது 16 வகையான செல்வங்களை குறிப்பதாகவும், பணம், வசதியான வாழ்க்கை போன்ற 16 வகையான செல்வங்கள் என பலரும் தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆயுள், ஆரோக்கியம், நல்ல குடும்பம், குழந்தை செல்வம், புகழ், அறிவு, உணவு என்பது போன்றவையும் இந்த 16 வகையான செல்வங்களுக்குள் அடங்கும். அப்படி நிறைவான வாழ்க்கை வாழ 16 செல்வங்களையும் பெறுவதற்கு சோடச மகாலட்சுமி மந்திரத்தை தினமும் சொல்லி வருவது நல்ல பலனை தரும். சோடச என்றால் 16 வகை என்று பொருள். அஷ்டலட்சுமிகள் எனப்படும் 8 லட்சுமிகள் தவிர்த்து இன்னும் 8 வகையான செல்வங்களை தரும் லட்சுமிகளையும் போற்றி துதிக்கும் மந்திரம் சோடச மகாலட்சுமி மந்திரமாகவும், இந்த 16 மந்திரங்களையும் தினமும் காலையில் அல்லது மாலையில் அல்லது இருவேளையும் வீட்டில் விளக்கேற்றி வைத்து சொல்லி வந்தால் மகாலட்சுமியின் பரிபூரண அருள் கிடைக்கும். 16 வகையான செல்வங்களையும் தரக்கூடிய ஸ்ரீ ஷோடச மகாலட்சுமியின் மந்திரம். ஓம் ஸ்ரீ கீர்த்தி லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ வித்யா லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ வீரிய லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ ஜெயலக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ சந்தான லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ தைரிய லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ தனலக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ தானிய லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ சௌபாகிய லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ போக லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ மேதா லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ சௌந்தர்ய லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ சித்தி லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ தர்மலக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ ஆயுர் லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ ஆரோக்கிய லக்ஷ்மியை நமோ நம. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஷோடச மகாலட்சுமியின் மந்திரத்தை தினமும் அல்லது செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில் பக்தியுடன் சொல்லி வந்தால் வறுமை என்பது நீங்கும். வாழ்க்கையில் எப்போதும் வறுமை நிலை என்பது ஏற்படாது. சோடச மகாலட்சுமியின் அருளால் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.